என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன பண்ணிகிட்ருக்கேன்? நான் எப்பவும் செய்கிற வீட்டில் சாப்பாடு ஆக்கிறதுக்கும் சட்டி பானை கழுவுறதுக்கும் பண்ணிகிட்ருக்குறேன்.
ம். அப்படியா?
ம்.
இனிமேல் சோறு ஆக்குனா எல்லாத்துக்கும் உப்பு போடாமல் விட்டுரு.
உப்பே போடாமல் சோறு ஆக்கிறதுக்கும் உப்பு போடாமல் விட்டுறதா?
ஆமாம், அப்போ தான் எனக்கு கோபம் கொஞ்சம் குறையும்.
ஏன்? ஓஹோ, நேற்று சண்டை கட்டிட்டு வீட்டை விட்டு ஓடுனீங்க, அதனால்.
ஆமாம் ஆமாம், காரத்தை குறைச்சிரு, உப்பை குறைச்சிரு.
ம் அப்படி இருந்தால் சண்டை வராதா?
அவ மழுங்கி போகும், அவ்வளோதான்.
ஓ, மழுங்கி போகும். எதுக்கப்ப இப்படியெல்லாம் சண்டை கட்டணும்? வயசான காலத்தில் சல்லுன்னு ஓடுறீங்க.
நம்ம சல்லுன்னு ஓடாமல் பின்ன குடு குடுன்னு தான் ஓடுவேன்.
ஓடுறது எப்படி சல்லுன்னு ஓடினா அந்த வண்டி வேறு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
வண்டி ஸ்டார்ட் ஆகாம தான் போச்சு.
வண்டி ஸ்டார்ட் ஆகாத காலில் மிதி மிதின்னு மிதிக்கிறீங்க, உடஞ்சே போகிற மாதிரி.
ம். அது மிதிச்ச காரணமாக தெரியுமா? ஆ ஆ
ஆ, உடஞ்சே ஓரமாக அப்போ ஸ்டார்ட் ஆகலை.
ஆ.
ஆனால் போட்டு மிதிக்கிற மிதியில் ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அது உன் மேலே இருக்கிற கோபத்தில் தான் அதை போட்டு மிதித்தேன்.
அதான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்களேன் வண்டி.
அதை சாவி ஓடாமல் விட்டுட்டேன் முதல்ல.
ம்.
சாவி ஓடாமல் போட்டு மிஞ்சி மிஞ்சி மிதினா உன்னை மிதிச்ச மாதிரி நினச்சிட்டு மிதி மிதி மிதிச்சிருக்கிறேன்.
அத்தனை கோபத்தில் மிதிச்சிருக்கிறீங்க.
நான் மிதிச்சிருக்கேன். ஆமாம், நான் நான் நல்லவனாக இருக்கிறதுனால தான் அது இப்படி மிதித்தேன்.
எப்பேற்பட்ட ஆம்பளையாக இருப்பீங்க. அதுதான் கேட்குறேன்.
அப்புறம் பார்த்தா சாவியே போடல. என்னடா சாவி போடாமல் மிதிச்சு எப்படி வாங்க? அப்புறம் சாவி போட்டுட்டு ஆ
நான் இந்த உதவ உதைக்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு ஓடுறீங்க.
சல்லுன்னு ஓடாமல் என்ன பண்ணும்? வயசு விழுந்த நீ தான் பார்ப்ப, அப்புறம் நானாக பார்ப்பேன்.
ஓடி எங்கேயோ விழுந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? நான் எதுக்கு பார்க்குறேன்? இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா அலும் பண்ணிங்கன்னா பார்க்க மாட்டேன்.
அழுமுன்னு பார்க்க மாட்டியா?
சரிங்க, நம்ம வீட்டு சண்டை நம்மளுக்குள்ளே தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆமாம்.
இது என்னாச்சு, நீங்கள் பண்ண வேலை எங்கே சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில் அந்த
ஆ ஆ ஆ பக்கத்து வீட்டில் எத்து வீட்டில் எல்லாம் வந்து பார்க்கத்தான் செய்வாங்க. சண்டைன்னா பார்க்கத்தான் செய்வாங்க. இதுக்கு என்ன போயிட்டு?
அந்த கடைக்கார பிள்ளை இருக்குதல்ல, அது அழுகாம எட்டி பார்த்தது.
ஆ ஆ
என்ன இந்த அண்ணன் இப்படி ஓடுறாரு அப்படின்னு.
ஆமாம். ஆ ம் ம் ம்
அப்புறம் ஏதோ சொன்னேன், சின்ன சண்டை தான் அப்படின்னு. அந்த காலத்தில் நடந்தது. அப்புறம் அப்படி வச்சுருந்தோம் இப்படி வச்சுருந்தோம், எல்லாம் இந்த மாதிரி பண்ணி போட்டாரே அப்படிங்கிறா.
ம் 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 குஷியாக இருக்கு.
அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்குள்ளே எப்படி இருக்குது, ஒரே குசியாக இருந்தது.
குஷி குஷி, அது பேர் குஷி குஷி.
அப்புறம் சரின்னு அப்படியே இந்த மாதிரி பண்ணுறாரே அலும்பு, இந்த வயசான காலத்துலேயும் இப்படியும் பண்ணிகிட்ருக்காரு அப்படி இப்படின்னு நானும் சொன்னேன்.
ஆ ஆ ம் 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 ம்
என்ன பண்ணுறது, கேட்குறக்கு ஆள் இல்லை, பசங்கள்லாம் இப்போது அவங்கவுங்க வந்து கேட்குற மாதிரியா இருக்குது, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, இந்த பிரச்சனையை நம்ம போய் ஏன் சொல்லணும் அப்படின்னு நம்மளுக்குள்ளே இருக்கிற சண்டையை நாங்களே முடிச்சுக்கலான்னு பார்த்ததுன்னா, நீ
ம் ம் நீ ஏன் போ, நீ தான் தூவம் போட்டு விட்டி. அப்புறம் என்ன?
நான் தூவம் போடல, நீங்கள் சத்தம் போட்டு அந்த வண்டி இப்போ போட்டு மிதிச்சதுல தான் இந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு.
நீ கேட்டால் நீ பாட்டு கம்முன்னு வர வேண்டியதானே. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. உன்னை போட்டு மிதிச்சிருக்கணும் ரோட்டில்.
அதுதான் அந்த வண்டி அப்படி பண்ணிட்டீங்கல்ல.
வண்டியை மிதிச்சிருக்கக்கூடாது, உன்னையுமே மிதிச்சிருக்கணும்.
இருங்கப்பா, அந்த மாதிரி பண்ணதுனால தெரிஞ்சு போச்சா, நானும் சொல்ல வேண்டியதாக போச்சு.
ஆ ஆ ஆ
அப்புறம் குழு குழுன்னு இருந்திருக்குது.
குஷியாக இருந்திருக்கும்.
ஆமாம்.
குஷி குஷி, ஒரே குஷி மயமாக இருக்கு.
அப்புறம் நான் அதை மறந்து விட்டுட்டேன்.
கணவனுங்களே நல்லா சண்டை கிடைக்கிறது. ஆ
அப்புறம் அடுத்த நாள் அந்த பொண்ணு என்னையவே பார்த்துட்டு இருந்தது.
ஆ உன்னையுமே பார்த்துட்டு இருந்தது.
ஆமாம்.
எதுக்கு?
சண்டை நடந்த வீட்டில் எப்படி இருக்கு?
ஆ அப்போ நீ பளபளன்னு சேலை கட்டிட்டு இருப்ப அப்போ, அதனால் பார்த்துட்டு இருந்த.
அப்போ சரி என்னடா பண்ணுறது, என்னை இப்போ நான் அதை மறந்துட்டேன்.
நீ மறந்துட்ட. அதான் சேலை இப்போ புது சேலை தான் கட்டியிருப்ப அப்படித்தான்.
ஆமாம், அந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
ஆ
அப்புறம் பக்கத்து வீட்டு பொம்பளை வந்து
ஆ
ஒரு மாதிரியாக பார்த்துட்டே இருந்தேன் என்னையவே.
அட காளியா, மூஞ்சி கிஞ்சி வீங்கி இருக்குதா? அடி பட்டை கட்டி போட்டானா?
ஆமாம். இப்போ நான் பாட்டில் வேலை பிஸியாக அப்போ செஞ்சிட்ருக்கிறேன்.
ம்
அப்புறம் எனக்கு என்னடா இதை பற்றி எனக்கு தெரியல.
ம்
நான் சாவகாசமாக எந்திரிச்சு எப்பவும் போல் வேலை செஞ்சிட்ருக்கேன். அன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லை, தூங்கி எந்திரிச்சு வேலையை செஞ்சிட்ருக்கிறேன்.
ம் அதான் மூஞ்சி மோரே பார்த்துருப்பாங்க.
பார்த்துட்டு சிரிச்சிட்டு போனாப்புல.
அடாடாடாடா, சே, உனக்கு ஒரே குஷியாக இருந்திருக்குமே.
குசியல்ல, அவங்களுக்கு குசியாக இருந்திருக்குது, எனக்கு தெரியல.
அவளுக்கு குஷியாக இருந்திருக்குது. ஆ ஆ
எதுக்குடா இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் ஓ இந்த மாதிரி நடந்ததில்ல பிரச்சனை, நான் அதை மறந்துட்டேனே, இவங்க வந்து குசி கிளம்பிட்டு இருக்கிறாங்களே, என்னடா ஆச்சு வீட்டில் சண்டையாக தான் இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு.
ஆ ஆ ம் ம்
இப்போ வந்து நம்ம வீட்டில் சண்டை வருதுன்னா நம்ம நம்மளுக்குள்ளேயே பேசி முடித்து வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையை தீர்த்துக்கோணும்.
ம் அதெல்லாம் இந்த காலத்தில் ஒத்துக்காது. சொல்கிறது கேளு.
அடுத்தவங்ககிட்ட போ, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த சண்டை
நான் போய் இன்னைக்கு நாளைக்கு போய் அதை குஷி என்ன இன்னும் கொஞ்சம் குஷியாக இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ரெண்டு வார்த்தையை சொல்லி விட்டுருக்க மாட்டேன்.
உங்களுக்கு அதுதானே வேலை.
ஆமாம், அதான் வேலை. அதைத்தான் செய்யணும். இந்த வயசில் எப்படி இப்படி என்ன செய்யணும், அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கணும். வீட்டுக்கு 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதான் நல்லது.
வீட்டுக்கு வீடு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், குஷி கிளம்பிகிட்டே இருக்கட்டும் அவங்க பாட்டுக்கு.
வயசான காலத்தில் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சாமி.
பின்ன எப்படி இருக்கணும்?
நம்ம வந்து பொறுப்பாக இருந்து பழகணும்.
ஆ, பொறுப்பெல்லாம் நிறையா இருந்தாச்சு. இனிமேல் பொறுப்பாக இருக்கிறதுக்கு வழி இல்லை.
ம் வயசான காலத்தில் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கணும்.
பொறுப்பெல்லாம் பொறுப்பாக. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் வண்டி எடுத்துகிட்டு கோவம் வந்து வயசானவங்க அப்படி வண்டி எடுத்துகிட்டு ஓடக்கூடாது.
ம் ம் ம்
உங்களுக்கு சொல்ல
ஓடனே எவனா வந்து அடிச்சிருவாங்களா? அதுக்கு தான் அடிச்சு விட்டு போட்டுன்னு தான்.
அப்படியெல்லாம் எதுக்கு, வேண்டாம் சாமி, கொஞ்சம் பொறுமையாக இருந்துங்க.
என்னத்தை வாழ்ந்து என்னத்தை கண்டுக்கிறோம். ஆ.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
இந்த பொறுமைனா பொறுமை கடலில் பெருசுதான்.
நம்ம வீட்டு சண்டை நம்மளோட முடிச்சுக்கோணும்.
என்னம்மா? ஆ, இப்போ பக்கத்து வீட்டில் இருக்க குஷி கிளம்புற மாதிரி பேசக்கூடாதுங்கிற, அப்படித்தானே?
அடுத்தவங்க போய் பேசுங்க, வேண்டான்னு சொல்ல போங்க.